நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு பிறகு என்னோடய youtube வருமானத்தை பற்றி உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நான் youtube Channel ஆரம்பித்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இந்த ரெண்டு வருஷத்தில் நிறையா நண்பர்கள் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க, உங்களுக்கு எவ்வளவு வருமானம் வந்துட்டுருக்கு யூடியூப்பில் அப்படின்னு. அதை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். எனக்கு மாதம் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் வருமானம் வந்தால் நல்லா இருக்கும்னு நான் தான் நினச்சிட்ருக்கேன், முயற்சி பண்ணுறேன். ஆனால் இது வரைக்கும் வரலை, வர்றதுக்கும் இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எல்லோரும் நினச்சிட்ருக்காங்க சப்ஸ்கிரைபர் ஒரு ஆயிரத்துக்கு மேலே போயிட்டாலே வருமானம் வந்துடும் அப்படின்னு. ஆனால் நிறையா youtube Channel வச்சுருக்கவங்களுக்கு தெரியும், வைக்காதவங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இதில் வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நம்ம வச்சுருந்தாலும் நம்ம ஷார்ட்ஸ் நம்ம போடுறோம்ல, அது கிட்டத்தட்ட ஒரு டென் மில்லியன் வியூஸ் வரணும் லாஸ்ட் த்ரீ மந்த்ஸில். அப்படி இல்லை அப்படின்னா பப்ளிக் வாட்ச் ஹவர்ஸ், இப்போ நான் வீடியோ உங்களுக்கு போட்டுட்ருக்கேன், இந்த மாதிரி வீடியோவில் வந்து பப்ளிக் வாட்ச் ஹவர்ஸ்ன்னு இருக்குது. அது youtube வந்து கால்குலேட் பண்ணி அதில் ஃபோர் தௌசண்ட் ஹவர்ஸ் வந்து வரணும். அநேகமாக எனக்கு இப்போ என்ன எவ்வளோ இருக்குது அப்படின்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இருக்குது. ஃபைவ் ஆ இன்னும் மூவாயிரத்தி ஐநூறு பப்ளிக் வாட்ச் ஹவர்ஸ் நான் கொண்டு வரணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, தொடர்ந்து வீடியோஸ் வந்து பதிவு பண்ணணும். வீடியோ வெளியில் போய் வீடியோ எடுத்து யூடியூப்னு நேரம் செலவழித்து எடுத்து அப்லோட் பண்ணால் கண்டிப்பாக நம்ம நம்ம என்னாலையும் கொண்டு வர முடியும். ஆனால் அதற்கான நேரம் கிடைக்கிறது இல்லை. நம்ம வேலை பார்த்துட்ருக்கோம், வேலை பார்த்துட்ருக்கும்போது அதுக்கு நேரம் சரியாக இருக்கிறதுனால நிறையா வீடியோஸ் போட முடியல. ஆனால் நேரம் கிடைக்கல அப்படின்னு நம்ம சொல்லாமல் இருக்கிற நேரத்தில் ஏதாவது நல்ல உபயோகமான வீடியோஸை நான் க்ரியேட் பண்ணி தொடர்ந்து நம்ம youtube சேனலில் பதிவு பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். மக்களை தொடர்ந்து support பண்ணுங்கள். நீங்கள் உண்மையை சொல்லணுன்னா நான் எந்த வீடியோவுமே போடுறதில்ல, சும்மா ஷார்ட்ஸ் அப்பப்போ போகிறது வர்றதான் போட்டுட்ருக்கேன். உண்மையிலே ஒரு ஏழாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க நம்ம சேனலுக்கு. உங்கள் எல்லாத்துக்குமே இந்த நேரத்தில் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து வீடியோ நான் என்ன நினப்பேன் அப்படின்னா, ஒரு வீடியோ போடுறோம், ஒரு ஷார்ட்ஸ் போடுறோம் அப்படின்னா, ஒன்று அது நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், இல்லை ஒரு பயனுள்ள ஒரு தகவலாக இருக்கணும். அப்படிங்கிறதுனால இந்த என்ன படம் அது, சிவகார்த்திகேயன் படத்தில் கண்டென்ட் வரட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணுவாங்கல்ல, பாயிண்ட் வரட்டும் அப்படிங்கிற மாதிரி கண்டென்ட் வரட்டும் கண்டென்ட் வரட்டும்னு அப்படியே உட்காந்துட்டே இருக்கோம். கண்டென்ட் வராது, நம்ம தான் கண்டென்ட்டை போய் தேடி கண்டுபிடிக்கணும். அப்படிங்கிறதுனால இனி தொடர்ந்து வாரத்துக்கு ஒரு ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். அதே மாதிரி ஷார்ட்ஸ் வந்து தினமும் இரண்டு, காலை பன்னிரெண்டு மணிக்கு ஒரு ஷார்ட்ஸும் நைட்டு சரியாக ஏழு மணிக்கு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவும் என் சேனலில் அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ தொடர்ந்து நீங்கள் கொடுக்கும் ஆதரவை தொடர்ந்து கொடுக்குமாறு உங்கள்கிட்ட அன்போடு கேட்டுக்கிறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, லைக் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்டில் போடுங்க, கண்டிப்பாக நான் பதில் சொல்கிறேன். நான் பேசுகிற நிறைய குறைகள் இருக்கலாம், மன்னிச்சுக்கிறேங்க. முதல் முறையாக அப்படி பேசுகிறேன் வீடியோவில். நன்றி, வணக்கம்.